அனைவருக்கும் வணக்கம். நம்மால் ஒரு பைசா கூட செலவழிக்காமல் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியுமா? ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். அது எப்படி முடியும் என உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம். ஆனால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஆச்சரியப்படுவீர்கள். National Herald ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்கில் நேருவால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பத்திரிகை. நாளடைவில் இதற்கு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள நிலங்களும் கட்டிடங்களும் இதர சொத்துக்களும் சேர்ந்துவிட்டன. இரண்டாயிரத்தில் இதற்கு தொண்ணூறு கோடி ரூபாய் கடன் இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. இதன் இயக்குநர்கள் Sonia Gandhi, Rahul GAndhi மற்றும் மூத்த காங்கிரஸ் தலைவர் Motilal Vora ஆகியோர். கடன் ஆனதால் National Herald பத்திரிகையை Young India எனும் நிறுவனத்திற்கு விற்க மேற்கண்ட இயக்குநர்களான Sonia Gandhi, Rahul GAndhi, Motilal Vora ஆகிய மூவரும் முடிவு செய்தனர். இதில் மகா கேவலம் என்னவென்றால், Young India லிமிடெட் நிறுவனத்திற்கும் இயக்குநர்கள் அதே Sonia Gandhi, Rahul GAndhi, Motilal Vora மற்றும் Oscar Fernandes ஆகியோர்தான். Young India லிமிடெட் நேஷனல் ஹெரால்டின் தொண்ணூறு கோடி ரூபாய் கடனை தீர்ப்பது என்றும், அதற்கு ஈடாக நேஷனல் ஹெரால்டின் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை யங் இந்தியாவுக்கு தாரை வார்ப்பதாகவும் ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை யங் இந்தியாவுக்காக அதன் இயக்குனர் மோதிலால் வோராவே National Herald இயக்குனர் மோதிலால் வோராவுடன் செய்து கொண்டதுதான் வேடிக்கை. சிரிப்பு வருகிறதா? நடந்த கூத்தை இன்னும் பாருங்கள். Young India நிறுவனம் நேஷனல் ஹெரால்டின் கடன் தொண்ணூறு கோடியை அடைக்க காங்கிரஸ் கட்சியிடம் கடன் கேட்கிறது. இதற்காக நடந்த காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் அதே Sonia Gandhi, Rahul GAndhi, Motilal Vora மற்றும் Oscar Fernandes ஆகியோர். Motilal Vora தான் காங்கிரசுக்கும் பொருளாளர். அவர் காங்கிரஸ் பொருளாளராக இருந்து தொண்ணூறு கோடி ரூபாய் கடனை யங் இந்தியாவுக்கு கொடுத்து அவரே யங் இந்தியாவுக்காக அதனை பெற்று National Herald இயக்குனர் மோதிலால் வோராவிடம் கொடுக்கிறார். மறுபடியும் சிரிப்பு வருகிறதா? பொறுங்கள், இன்னும் இருக்கிறது. மறுநாள் Sonia Gandhi, Rahul GAndhi, Motilal Vora, Oscar Fernandes ஆகியோர் கலந்து கொண்ட காங்கிரஸ் கூட்டத்தில் National Herald இந்திய தேசிய விடுதலைக்காக செய்துள்ள சேவைக்கு பரிசாக அது கொடுக்க வேண்டிய தொண்ணூறு கோடி ரூபாய் கடனை ரத்து செய்வதாக தெரிவிக்கிறது. இப்போது நேஷனல் ஹெரால்டின் கடன் அடைந்துவிட்டது. அதன் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் சொத்து Young India லிமிடெடுக்கு சேர்ந்து விட்டது. இந்த யங் இந்தியாவின் முப்பத்தாறு சதவீத பங்கு சோனியா காந்திக்கும் இன்னொரு முப்பத்தாறு சதவீத பங்கு Rahul காந்திக்கும் சொந்தம். மீதமுள்ள இருபத்தெட்டு சதவீத பங்கு மோதிலால் வோராவுக்கும் ஆஸ்கர் பெர்னாண்டஸுக்கும் சொந்தம். எனவே ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து அலுங்காமல் குலுங்காமல் இந்த நான்கு பேரின் கைகளுக்குள் வந்துவிட்டது.
டெல்லியில் பகதூர் ஷா ஷபர் மார்க்கில் உள்ள பதினோரு மாடி கட்டிடம் ஒரு காலத்தில் நேஷனல் ஹெரால்டுக்கு சொந்தம். இப்போது அது இவர்களது Young India கைக்கு வந்துவிட்டது. இதில்தான் பாஸ்போர்ட் அலுவலகமும் வேறு சில அலுவலகங்களும் இருக்கின்றன. நம்மால் இப்படி ரூம் போட்டு யோசித்து ஒரு பைசா செலவில்லாமல் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் சொத்தை ஆட்டையை போட முடியுமா? இனியும் இவர்களிடம் நாட்டை கொடுத்தால் என்ன ஆகும்? நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.